சற்று முன் பாஜக கூட்டணி வேண்டாம், கூட்டணியை திடீரென ரத்து செய்த எடப்பாடி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது கூட்டணி ஆட்சி என மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறிய நிலையில் தமிழ்நாட்டில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami கூறியுள்ளார். அந்த வகையில் தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு அளித்த விரிவான நேர்காணலில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பதிலளித்த அமித்ஷா அவர்கள், தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெறும், ஆட்சியில் பாஜக பங்கு பெறும் என்று கூறினார். மேலும் பாஜகவுடன் கூட்டணி மட்டுமே என்று அதிமுகவினர் கூடி வரும் நிலையில் ஆட்சியிலும் இருப்போம் என்று பாஜகவினர் கூடி வந்தனர். தற்போது அமித்ஷாவும் இதனை உறுதி செய்யும் விதமாக இவ்வாறு கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் இது பற்றி செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami, நான் தான் ஏற்கனவே சொல்லிவிட்டேனே, தமிழ்நாட்டில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் கூறியுள்ளார். இதனிடையேதான் செய்தியாளர்களுடன் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூட்டணி விவகாரத்தில் அமித்ஷா சொல்வதே இறுதி முடிவு என்று கூறியுள்ளார். மேலும் அமித்ஷாவின் கருத்தும் எடப்பாடி பழனிசாமியின் பதிலும் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதால் அதிமுக வட்டாரங்கள் குழப்பத்தில் இருக்கின்றன. இந்த நிலையில்தான் அமித்ஷாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami பேசியிருக்கிறார். ஏற்கனவே தமிழ் நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த போதும் அமித்ஷா கூட்டணி ஆட்சிதான் என்பதை உறுதிப்படுத்தி பேசியிருந்தார். அப்போதே கள்ளக்குறிச்சியில் நடந்த பொதுக்கூட்டம் ஒன்றில் அதிமுக அதிக இடங்களில் தனி பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கும் என edappati palanisami பேசியிருந்தார். இதுவே அமித்ஷாவுக்கு கொடுக்கப்பட்ட பதிலடியாகத்தான் பார்க்கப்பட்டது. இந்த நிலைதான் மீண்டும் இன்றைக்கு ஒரு ஆங்கில நாளிதழுக்கு அளித்திருக்கும் பேட்டியிலும் கூட்டணி ஆட்சிதான் அமைய வேண்டும் என்கிற தன்னுடைய விருப்பத்தை அமித்ஷா தெரியப்படுத்தியிருக்கிறார். மத்திய அமைச்சர் எல் முருகனும் கூட்டணி விஷயத்தில் அமித்ஷா தான் முடிவு எடுப்பார் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் edappati palanisami அமித்ஷாவுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்துள்ளார். அமித்ஷாவின் பேட்டியை முன்வைத்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் கூறியிருந்தார் எடப்பாடி. அது மட்டுமில்லாமல் அமித்ஷா கூட்டணி சேர்ந்த பிறகு வேண்டுமென்றே மாற்றி மாற்றி பேசி வருகிறார். அதாவது அதிமுகவை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது போல் அமித்ஷாவின் பேச்சு சூசகமாக இருந்துள்ளது. இதனை முன்கூட்டியே புரிந்து கொண்ட edappati palanisami பாஜக கூட்டணி வேண்டாம் என்று ஆலோசனை நடத்த முடிவெடுத்துள்ளதாகவும் அநேகமாக இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளையும் கொடுத்து வருகிறது. அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகினால் மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவின் வெற்றி மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, பாஜக கூட்டணியே வேண்டாம், எடப்பாடி அதிரடி முடிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.